இந்த காணொளியில் கழித்தல் கணக்கு பார்க்கவிருக்கிறோம். இங்குள்ள படத்தில் எத்தனை தொகுதிகளும் அவற்றில் எத்தனை சதுரங்களும் உள்ளன? ஒரு 100 சதுரங்களை கொண்ட தொகுதிகள், அதாவது 4 நூறுகள் உள்ளன. 10 சதுரங்கள் கொண்ட தொகுதிகள் 3, அதாவது 3 பத்துகள் உள்ளன. அதுபோக 6 ஒன்றுகள் கூட்டல் 6 ஒன்றுகள். முதலில் இருந்து பார்ப்போம். 10இன் இடத்தில் 3 பத்துகள், 100இன் இடத்தில் 4 4 நூறுகள். ஆக அனைத்தையும் சேர்த்தால் மொத்தம் 436. இதிலிருந்து இப்பொழுது நாம் 312 கழிக்கப் போகிறோம். 436இல் இருந்து கழிக்க வேண்டிய தொகை 312. 312ஐ 436இல் இருந்து கழித்தால் என்ன விடை கிடைக்கும்? அதை பகுதி பகுதியாக பார்க்கலாம். 6 ஒன்றுகளில் இருந்து 2 ஒன்றுகளை கழிக்கிறோம். 3 பத்துகளில் இருந்து ஒரு பத்தை கழிக்கிறோம், மைனஸ் ஒரு பத்து. 4 நூறுகளில் 3 நூறுகளை கழிக்கிறோம், மைனஸ் 3 நூறுகள். ஆக நமக்கு கிடைக்கும் விடை என்ன? 4 நூறுகளில் இருந்து 3 நூறுகளை கழித்தால் 1, 2, 3 நூறுகளை கழித்தால் மீதி ஒரு நூறு. 4 கழித்தல் 3 சமம் 1. 3 பத்துகள். அதில் ஒரு பத்தை கழித்தால் மீதி 2 பத்துகள். 3 கழித்தல் 1 சமம் 2. நிறைவாக 6 ஒன்றுகள். அதில் 2 ஒன்றுகளை கழித்தால் மீதி 4 ஒன்றுகள். 6 கழித்தல் 2 சமம் 4. விடை வந்துவிட்டது. 436 கழித்தல் 312 சமம் 124. இதை எப்படி கணக்கிட்டோம்? 3 நூறுகள், ஒரு பத்து, 2 ஒன்றுகளை எடுத்தோம். விடை 124. எண்கள் பெரிதாக இருந்தாலும் கழித்தல் எளிதாக ஆனது.